வணக்கம். பிரபலமான பாஜக தலைவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். எங்க நிகழ்ந்திருக்கிறது என்றால் உத்தராகண்ட் மாநிலத்தில் இது நிகழ்ந்திருக்கிறது. உத்தராகண்ட் மாநிலத்தை சார்ந்த பிரபலமான பாஜக தலைவர் ரோஹித் நெகி என்று சொல்லக்கூடியவர். இவர் 2 தினங்களுக்கு முன்பு வீட்டுக்கு போகிறது, இரவு நேரத்தில் வீட்டுக்கு போகிறதுக்காக தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் கிளம்பு போகக்கூடிய நேரத்தில் மர்ம கும்பல்கள் அவரை சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இதன் பிறகு வழக்கு விசாரணை நடக்கிறது. அதன் பிறகுதான் தெரிய வருகிறது இவரை சுட்டுக் கொன்றவர்கள் பாஜக கட்சியை சார்ந்தவர்கள்தான் என்று தெரிய வருகிறது. பாஜக உட்கட்சி விவகாரத்தில் இந்த பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபரை பாஜக கட்சியை சார்ந்தவர்களே சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவரை குறித்து சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த பிரபலமான ஒரு அரசியல்வாதி பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காருன்னா, இந்த ரோஹித் நெகி என்று சொல்லக்கூடிய பாஜக காரன் மீது ஏராளமான கிரிமினல் வழக்குகள் இருக்கிறது. பெண்கள் விவகாரம் தொடர்பான வழக்குகள் இவன் மீது இருக்கிறது. அப்ப ஏற்கனவே ஒரு சமூக விரோதி மாதிரி தான் இவன் செயல்பட்டு இருக்கிறான். இப்போ உட்கட்சிக்குள்ளேயும் பிரச்சனைகள் வந்த நேரத்தில் பாஜக கட்சியை சார்ந்தவர்களே இந்த ரோஹித் நெகி என்று சொல்லக்கூடிய இவரை சுட்டு கொலை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. இது உத்தராகண்டில் நடந்திருக்கிறது. இன்னொரு இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், அங்கேயும் யார் ஆட்சி இருக்குன்னா மோடியினுடைய பாஜக தான் அங்கே ஆட்சி பொறுப்புக்கு இருக்கிறது. அங்க ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறான், ஒரு பிரபல பாஜக தலைவர். அவனுடைய பெயர் அதுல் சௌரஸ்யா என்று சொல்லக்கூடிய நபர். இவன் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறான் அப்படின்னா, இவன் ஒரு செக்ஸ் ராக்கெட், அதாவது இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய வறுமையில் வாடக்கூடிய பெண்களை வேலைக்கு அழைத்து கொண்டு செல்வதாக கூட்டிக் கொண்டு பல்வேறு மோசமான விஷயங்களுக்கு பெண்களை பயன்படுத்துவதுதான் இவனுடைய வேலை. இவனுடைய மொபைலில் இன்னைக்கு காவல்துறை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுக்குள்ள ஏராளமான பெண்களுடைய புகைப்படங்களை வைத்திருக்கிறான். ஒரு புரோக்கர் மாதிரி செயல்பட்டிருக்கிறான்னு வச்சுங்களேன். இவன் பாஜகவினுடைய மத்திய பிரதேசத்தில் மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர். இவன் சிவராஜ் சிங் சௌகான் என்று மத்திய பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வரை பற்றியெல்லாம் நீங்கள் கேட்டுப்பீங்க. இந்த சிவராஜ் சிங் சௌகான் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவன் இவன், இந்த அதுல் சௌரஸ்யா என்று சொல்லக்கூடிய நபர். இவன்கிட்ட இவன் எப்படி இன்னைக்கு பிடிக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னா, அசாமை சேர்ந்த ஒரு பெண் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வேலை இல்லாமல் இவங்கிட்ட வேலை கேட்டிருக்கிறாங்க. இவன் வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் முதல்ல கொடுத்து இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிருக்கிறான். கூட்டிகிட்டு போன இவன் என்ன பண்ணனா, சில நாட்கள்லேயே இவனுடைய சுயரூபம் தெரிஞ்சிருக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, பல ஆண்களுக்கு இந்த பெண் ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழைத்து கொண்டு போயிருக்கிறான். இந்த பெண் மறுத்திருக்கிறார். 3 வருடத்திற்கு பிறகு அந்த பிடியிலிருந்தெல்லாம் வெளியே வந்த பெண் இன்றைக்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறார். பொதுவாக மத்திய பிரதேசத்தில் இல்லை, பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த மாதிரி பாஜக காரன் செஞ்சால் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதாவது இன்றைக்கு சமீபத்தில் கூட உ வாசுகி அவர்கள் சொன்ன விஷயம் ஞாபகத்தில் இருக்கிறது. கிரிமினல்களை, மோசடி பேர் வழிகளை, பல்வேறு குற்றங்களை செய்யக்கூடியவர்களை பாதுகாக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். அது உண்மை. அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களிலேயே பாஜக தலைவர்களை எதிர்த்து இந்த மாதிரி எனக்கு பண்ணுறான் அப்படின்னு போய் கேட்டால் போலீஸ் எப்படி கேஸ் எடுக்கும்? ஆனால் அதையும் மீறி இந்த அசாமை சார்ந்த பெண் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டில் இவனை வந்து கைது செய்திருக்கிறாங்க. என்ன காரணம்னா இவனை பற்றிய ஏராளமான ஆதாரங்கள் சிக்கிருச்சு. இல்லாமல் இருந்தால் இவன் தப்பிச்சிருப்பான். இவன் மேற்கு வங்கம், அதே மாதிரி சத்தீஸ்கர் மாதிரியான இடங்கள்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தான் ஏராளமான பெண்களை, மத்திய பிரதேசம் இல்லை, இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் இந்த வேலைக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கிறான். எல்லாருக்குமே என்ன சொல்லுவான் அப்படின்னா, நல்ல வேலை வாங்கி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி தான் ஏமாற்றி தான் இவன் கொண்டு போகிறது. கொண்டு போனதுக்கப்புறம் இவன் எதற்காக அந்த பெண்களை பயன்படுத்தி இருக்கிறான் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இப்போது இவனுங்களுக்கு ஒரு எண்ணம் உண்டு பாஜக காரர்களுக்கு. ஏன்னா அளவு கடந்த ஊழல் பணம் இல்லையா, கோடிக்கணக்கில் லட்சக்கோடிகள் வந்து கொள்ளையடித்து கையில் வச்சிருக்கிறாங்க. பணத்தை வைத்து எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியும் அப்படிங்கிறது இவனுங்களுடைய எண்ணம். ஏன்னா நமக்கு தெரியும், பல்வேறு மாநிலங்களில் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, எம்பிக்களை விலைக்கு வாங்குவது, முதலமைச்சர்களை விலைக்கு வாங்குவது, எல்லாவற்றையும் ஈடி எந்தெந்த துறைகள் இருக்கோ அங்கே துறைகள் எல்லாம் யாரை யாரையெல்லாம் தன்னுடைய ஃபேவராக மாற்றணும் அப்படிங்கிறத விலைக்கு வாங்க முடியும், பணத்தை வைத்து விலைக்கு வாங்குவது, மிகப்பெரிய குற்றங்களை செய்வது, கொலைகள் செய்வது, கிரிமினல் விஷயங்களில் ஈடுபடுவது, இதையெல்லாம் செஞ்சு பணத்தின் மூலம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறானுங்க. ஆனால் இன்னைக்கு பாஜக என்கிற கூடாரமே இன்னைக்கு ஒரு கிரிமினல் கூடாரமாக மாறி இருக்கிறது என்பது இந்த கடந்த 11 வருடங்களில் பல விஷயங்களில் நம்ம வந்து பல ஊடகங்கள் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பாருங்க, இந்த கிரிமினல்கள், இந்த பெண்கள் விஷயங்களில் மோசமாக இருக்கக்கூடிய நபர்கள், இது மாதிரி பாஜகவினுடைய செயல்பாடுகள் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னா, இதே பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய அருணாச்சல் பிரதேசத்துலேருந்து வந்திருக்கு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ 386 அரசு பள்ளிகளை அருணாச்சல் பிரதேசத்தில் உள்ள பாஜக அரசு மூடி இருக்கிறது. போதிய ஆட்கள் இல்லை அப்படிங்கிற காரணத்தை காட்டி 386 பள்ளிகள் மூடி இருக்கிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இந்த அதுல் சௌரசியா என்று சொல்லக்கூடிய நபர், இவன் வந்து ஏழையில வாடிக்கொண்டிருக்கக்கூடிய, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய குடும்பங்கள், அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண்கள், இவங்களை தான் இவன் குறி வச்சு என்ன பண்றான் அப்படின்னா கூட்டிட்டு வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். இன்னொரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மோடி அவர்களுடைய ஆட்சியில பணக்காரன் ஏழை அப்படிங்கிற இடைவெளி எவ்வளவு பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கூட அதானி அம்பானி மாதிரியான ஆட்கள் வளர்ந்து கொண்டே இருந்தார்கள். இங்கே நம்ம சோத்துக்கு அல்லாடப்பட்டு கொண்டிருந்தோம் இல்லையா? நம்ம எல்லாம் ஓடிட்டு இருந்தோம், எங்கேயா போய் தப்பிச்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம நடந்துட்டு இருந்ததெல்லாம் தெரியும். அப்போது இந்தியாவில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு இந்த ஏழை பணக்காரன் அப்படிங்கிற அந்த இடைவெளி வந்து கடுமையாக அதிகரித்திருக்கிறது. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் இதை தங்களுக்கு எப்படி பயன்படுத்த முடியலைன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்வியை இலவசமாக கொடுக்க வேண்டும். அது ஒரு நபர் பள்ளிக்கூடத்தில் வந்தாலும் அதை பண்ணணும் அப்படிங்கிறது. ஆனால் அந்த அரசு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ரெண்டையும் பாருங்களேன், என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் அரசு பள்ளிகள் மூடப்படுகிறது இல்லையா? இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களுடைய நிலைமை. ஒன்று, பாஜக தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் நிர்வாகம் எப்படி இருக்கிறது, எல்லாமே மிகப்பெரிய தோல்வியாக இருக்கிறது. பெரும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி என்பதைத்தான் இந்த நேரத்தில் பார்க்கணும். குஜராத்தில் நாம் சொல்லாமல் இருந்துட முடியாது. குஜராத்தில் இதே பாஜக தலைவருடைய மகன் ஒருத்தன் ஒரு 100 கோடி ரூபா ஆட்டையை போட்டான்னு கைது செய்யப்பட்டான். அவன் மீது இன்னைக்கு இன்னொரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு குற்ற செயலில் ஈடுபட்டான் என்பதற்காக அடுத்த வழக்கு அவன் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் வழக்கில் ஜாமீன்ல வெளியே வந்ததுமே அடுத்த வழக்கு பதிவு. இது குஜராத்தில் நடந்திருக்கு, மோடியினுடைய குஜராத்தில் நிகழ்ந்திருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களுடைய நிலைமை, அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகங்களுடைய நிலைமை என்ன என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.